ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்தித்து வரக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த மே மாதத்தின் துவக்கத்திலிருந்து மே மாதம் முடிவதற்குள் நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளிலும் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் பல்வேறு வகையான கஷ்டங்கள், சிரமங்கள் ஏன் எதற்கு என்று தெரியாத சூழலில் சந்தித்து வந்த உங்களுக்கு அவற்றிலிருந்து நல்ல மாறுதலை முழு சுபகிரகமான குரு பகவான் உறுதியாக திட்டவட்டமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். கடந்த ஒரு வருட காலமாக ஜென்மராசியில் வலம் வரக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் முழுமையாக திருக்கணித பஞ்சாகமத்தின்படியும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படியும் ஜென்மராசியை விட்டு விலகி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் அமரப்போகிறார். ரெண்டு, ஐந்து, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடத்திற்குள் முழுமையாக குரு பகவான் வரக்கூடிய இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. இந்த தருணத்துல ஏன் எதற்கு என்று தெரியாமல் இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் உறுதியாகவே விலகக்கூடிய வகையில் குரு பகவானினுடைய தன்மையை உணர்ந்து கொண்டால் அதிலிருந்து நல்ல மாற்றத்தை சந்திக்க முடியும். தற்போது குரு பகவான் மிக வலுவாக குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் குடும்ப ரீதியான எந்த விதமான சுப நிகழ்வுகளையும் திட்டமிடலாம். நினைப்பதை காட்டிலும் தனஸ்தானத்தை வலுப்படுத்த போகிறார். எனவே பொருளாதார ரீதியான வளர்ச்சியை பெறக்கூடிய வகையிலும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் தடை தொடர்ந்து ஏற்பட்டு வருகிறது என்றால் இந்த தருணத்தில் முயற்சி செய்யும் போது உறுதியாக வெற்றி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள்ல சில சொத்துக்களில் வில்லங்கம் இருக்கிறது, அதை விற்க வேண்டும் என்று நினைத்தாலும் அதை விற்க முடியாமல் பல சிக்கல்களை சந்தித்து வந்த உங்களுக்கு அதில் நல்ல வெற்றி வாய்ப்பு கிடைக்க போகிறது. அவற்றை விற்று அந்த பணத்தை நிலத்தை விற்ற காசு நிலத்திலே முதலீடு செய்யக்கூடிய வகையில் வில்லங்கம் இல்லாத சொத்துக்களை வாங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் குரு பகவானின் அமைப்பால் கிடைக்க போகிறது. ஜென்ம குருவின் ஆதிக்கம் வீழக்கூடிய இந்த தருணத்துல நினைப்பதை காட்டிலும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவிடம் இருந்து ஏன் எதற்கு என்று தெரியாமல் இருந்த பல காரியங்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய வகையில் அவருடைய மாறுதல் மிக சிறப்பாக அமைய போகிறது. சனி பகவானும் கர்மத்தில் வாக்கியத்தில் வலம் வருகிறார், லாபத்தில் திருக்கணிதத்தின்படி வலம் வருகிறார். இரண்டு அமைப்புமே சனி ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்பை தான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் உறுதியாக உங்களை தேடி வருகிறது.
இந்த தருணத்துல நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பிற்காக விண்ணப்பிக்கலாங்க. விண்ணப்பித்த உடனே நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் நீங்கள் விரும்பியபடியே நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வில் வெற்றி பெற்று நல்ல மனதிற்கு பிடித்த வேலையில் இணைவதற்கான சாத்தியக்கூறுகளும் சனியின் அமைப்பால் உண்டு. உறுதியாக இந்த தருணத்துல வருமான உயர்வுக்கான வாய்ப்பை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நிழல் கிரகமான ராகு திருக்கணிதத்தின்படி இந்த மாதத்தில் முழுமையாக கர்மஸ்தானத்தில் அமரப்போகிறார். வாக்கியத்தின்படி ஏற்கனவே அமர்ந்து விட்டார். அதே போன்று கேது சுகஸ்தானத்தில் வலம் வரப்போகிறார். இந்த இரு கிரகநிலைகளின் அமைப்பும் சற்று சாதகமற்ற அமைப்பு என்று சொல்லலாம். ஆனால் மிகப்பெரிய அளவில் நெருக்கடி ஏற்படுத்துமா என்றால் நிச்சயமாக இருக்காது. ஆனால் இந்த தருணத்துல சுகஸ்தானத்தில் கேது அமர்ந்திருப்பதால் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. குறிப்பாக மிக முக்கியமான முடிவுகளை எடுக்கும் போது அதில் ரிஷபராசிக்காரர்கள் சின்ன சின்ன தடுமாற்றத்தை சந்திப்பதோடு முடிவெடுக்க முடியாமல், சரியான முடிவெடுக்க முடியாமல் சற்று தடுமாற்றத்தை சந்திப்பதற்கான சூழலும் இருக்கிறது. ஆனால் அதே சமயம் ஆரோக்கியத்தில் கவனக்குறைவுடன் இருந்தால் உடல்நல தொல்லைகளையும் சந்திப்பதற்கான சூழல் உள்ளது என்பதை கேது உறுதிப்படுத்துகிறார். ராகு தொழில் ரீதியாக ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல சிக்கல்களை சந்தித்து வந்த சூழலில் அவற்றில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் லாபஸ்தானத்தை அவர் வலுப்படுத்துவதால் உறுதியாகவே பல்வேறு வகையான துறைகளில் புதிய வாய்ப்பும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உங்களை தேடி நிறைவாக வரும். குறிப்பாக இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கலைத்துறை, அரசியல் துறை, கல்வித்துறை, போக்குவரத்து துறை, கணினி துறை, ஆசிரியர் துறை என பல்வேறு வகையான துறைகளில், குறிப்பாக விளையாட்டுத்துறை உட்பட பல துறைகளில் இந்த வேளையில் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் புதிய வாய்ப்பை நிச்சயமாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. கடந்த சில மாதங்களாகவே முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் இந்த தருணத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருவதால் ரெட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி நிச்சயமாக வருவதற்கான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலுவாக தைரியஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய செவ்வாய் நீச்ச நிவர்த்தி பெற்று சுகஸ்தானத்தில் நுழைகிறார். சுகஸ்தானத்திற்குள் செவ்வாய் செல்வதால் இந்த தருணத்தில் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய சூழல்தான் இருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மை. ஆனால் மங்களக்காரகன் சுபஸ்தானத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சுப நிகழ்வுகளில் எதிர்பாராத தடைகள் ஏற்படுங்க. அதனால் சுப நிகழ்வுகளை திட்டமிடும் போது சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. ஆனால் குரு பகவான் சுகஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய வகையில் குடும்பஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் நிச்சயமாக செவ்வாயின் அமைப்பால் தடை ஏற்படாது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து நிச்சயதார்த்தத்தை மேற்கொள்ளுதல் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு சாதகமாக அமையும். அதோடு மட்டுமல்லாது உச்சம் பெற்று விரயத்தில் வலம் வரக்கூடிய சூரியன் ஜென்மத்திற்குள் நுழைகிறார். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் அவருடன் இணைந்து உச்சம் பெற்ற அமைப்பில் சூரியன் வலம் வரும்போது அவருடன் இணைந்து புதனும் வலம் வருகிறார். புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறார். முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைப்பதால் தடைகள் எதுவும் இல்லாமல் நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்பு உள்ளது. ஆனால் இந்த இரு கிரகநிலைகளுமே விரயஸ்தானத்தை அதீதமாக வலுப்படுத்துவதோடு ஜென்ம ராசிக்குள்ளும் வருவதால் சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, இடமாறுதல் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் கிடைத்தாலும் கூட சற்று அலைச்சல் அதிகமாக இருக்கும் என்பது யதார்த்தமான உண்மை. கவனத்துடன் இருக்க வேண்டும். இந்த வேளையில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறிதான் வலம் வரப்போகிறார். அவர் உச்சம் பெறும்போதும் மிக கவனத்துடன் இருந்தால் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அஷ்டமத்தில் அமரும்போது அதிக கவனத்துடன் இருந்தால் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை மிகவும் சாதகமாகவும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் எவ்விதமான தடையுமின்றி உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ரிஷபராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல கஷ்டத்தை சந்தித்து வந்தாலும் அதற்கான நல்ல தீர்வு உறுதியாக இந்த மே மாதத்தில் உங்களை வந்து சேரும்.